Welcome to my channel. நாம் இப்போ முருகர் பாடல் தான் பாட போகிறோம். வாங்க. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுத்து கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானப்பா, ஒரு தெய்வம் நீதானப்பா. தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன், திருச்செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலென நின்று பெரும் சினம் தணிந்த தணிகையிலே கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழ் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவியின் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மலையேறி வந்த குமரன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பழம் மான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குரத்தி வள்ளி அவள் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டமதை தனித்தருளும் ஞானகுருநாதன் அல்லவா, ஞானகுருநாதன் அல்லவா. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பத் பக்தி ரசம் தருகின்ற சக்தி வேலன். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அளிக்கின்ற வெற்றி வேலன். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வ அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறை ஏதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ.
மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகா என் மனவீடு வந்து அமர்வாய். நீ மலையேறி விளையாடி சுவையான தமிழ் பாட கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.